அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஆஞ்சநேயர், மாருதி, வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், வானர தூதன் என பல பெயர்களால் அழைக்கப்படும் ஹனுமன் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுபவர். வைணவ தலங்களில் தனி சந்நிதியிலும் சில இடங்களில் தனி கோவில்களும் இருந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருபவர் ஹனுமன். பெருமாளின் சிறிய திருவடி என போற்றப்படும் ஹனுமன் ராமரின் பெருமைகளை கூறும் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பகுதியின் நாயகனாக விளங்குகிறார். ராம சேவைக்காக கிடைப்பதற்கரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என மறுத்து தற்போது வரை இந்த பூமியிலேயே விடாமல் ராமநாமம் ஜெபித்தபடி ராம பக்தர்களை காத்து அருள் செய்து வருகிறார் ஹனுமன். ராமநாமத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்தியவர் ஹனுமன். தீவிர ராம பக்தனான ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றதால் இந்த கலியுகத்திலும் பிரத்யட்ச தெய்வமாக இருந்து வருகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் தானாக வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் வாக்கு. பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையும் இது. ராமநாமம் உச்சரிப்பவர்களை ஹனுமன் ஓடி வந்து காப்பார். அவர்களின் துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை. மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் ஹனுமன் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளையே ஹனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுகிறோம். இந்த வருடம் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் கூடி வரும் ஹனுமன் ஜெயந்தி. இந்த நாளில் நீங்கள் குளிக்கும் நீரில் ராமநாமம் ஜெபிக்கும் ஹனுமனை அருளை பெற இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. நீங்க முதலில் சேர்க்க வேண்டிய பொருள் வெற்றிலை, இரண்டாவது துளசி இலை, மூன்றாவது வெள்ளெருக்க நிலை. இந்த மூன்று இலைகளையுமே சேர்த்து குளிப்பது உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்று இலைகளுமே கிடைக்காத பட்சத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை குளிக்கும் நீரில் போட்டு குளித்தால் நிச்சயம் நினைத்தது நடக்கும். மார்கழி மாத மூல நட்சத்திர அமாவாசை கூடு வரும் நாளில் இந்த தாந்திரீக குளியலை நீங்கள் மேற்கொண்டால் வாழ்வில் பதினாறு செல்வங்களும் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் ஹனுமனின் அருளாலும் ராமரின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.